ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. ஸ்ரீ கால பைரவர் வழங்கும் ஆத்ம காயத்ரி நோன்பு அருள் உரைகள் நாற்பத்தி ஆறாம் தின அருள் உரை. ஆகம வேதங்களில் அமைந்துள்ள பல்வேறு சூத்திரங்களில் கால சூத்திரங்கள் எண்ணற்றவை உண்டு. எனினும் கலியின் எல்லையின் எல்லையில் புவியினில் வாழ்கின்ற மானுடர்களால் உணரப்படக்கூடிய வெகு சில கால சூத்திரங்களையே யாம் அருளுகின்றோம். பைரவர் எனும் நாமத்திற்கு காக்கும் சக்தி என்ற பொருள் உண்டு. காவல் தெய்வம், காக்கும் தெய்வம் எனில் தெய்வ சக்திகளை காத்து அருளும் தன்மையினை ஏற்றுள்ளோம் என்றே பொருள்படும். ஒவ்வொரு மானுட ஆன்மாவிலும் எண்ணற்ற ஆன்மத்துகள்கள் எனும் ஒளி நிறைந்த பாதரச துகள்கள் உண்டு. அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மையினையும் ஆற்றலையும் வீரியமாய் கொண்டிருக்கும். எவ்விதம் என்றறிக. ஆன்ம அணு என்கின்ற ஓர் முழுமை அடைந்த அணுவானது பெருவெடிப்பின் மூலமே பரமாத்மா எனும் சூரியனின் மைய ஆற்றலிலிருந்து வெளித்தோன்றியது. வெடித்து வெளியேறுகையில் ஒவ்வொரு ஆன்ம அணுவும் பல கூறு அணுக்கள் எனும் பாதரச துகள்களாக வெடித்து பிளவுற்ற நிலையிலேயே வெளித்தோன்றியது. அவ்விதம் பிளவுற்ற காரணத்தினால் மாத்திரமே மீண்டும் ஒன்றிணைந்து முழுமை அடைய வேண்டும் என்றே இயக்கத்தினை ஏற்பதற்கு இப்பூமியினை நாடியே வருகின்றது. ஏனெனில் இயக்கம் என்பது சம அளவினில் சீராய் நடைபெறுவது பூமி கிரகத்தினில் மாத்திரமே. பூமி கிரகத்தினில் மாத்திரமே நான்கு கனிம வளங்களையும் சீராய் பெற்றுள்ள அணுக்கள் நிறைந்துள்ளது. சூரியனின் பூரண ஆற்றல்களை ஏற்கும் திறனும் பூமியிடம் உண்டு. எனில் தனது பிளவுற்ற நிலையினை ஏற்று பூமியினை நோக்கியே பயணிக்கும் ஒவ்வொரு ஆன்ம அணுவும் எவ்விதம் பிளவுற்ற பாதரச துகள்களை சீராய் இணைப்பது என்கின்ற சாத்திய கூறுகளை சுயமாய் ஆராய்ந்தே ஏற்றிடும். தாவரங்களாகவும் உருக்கொள்ளும், விலங்கினங்களாகவும் உருக்கொள்ளும், ஏனைய பல்வேறு உயிரினங்களாகவும் உருக்கொள்ளும். எவ்விதம் உருக்கொண்டால் சிதறிய அணுக்களை ஈர்த்து பிணைத்திட இயலும் என்பது குறித்தே ஆராய்ந்து இறுதியில் மானுட ரூபத்தினை ஏற்றிடும். எந்த ஒரு ஆன்ம அணுவும் தனது முதல் செயலில் மானுட ரூபம் ஏற்காது. ஏனெனில் மானுட ரூபம் ஏற்றால் உயிர் அணுவும் ஆன்ம அணுவும் தனித்து இயங்கிட வேண்டும் என்பது நியதியாகும். ஆன்ம அணுவில் அமைந்துள்ள பல்வேறு சிதறிய பாதரச துகள்களில் ஓர் வெப்பம் நிறைந்த அதீத அணுத்துகளும் நிறைந்திருக்கும். உயிர் அணு என்றே உணரப்படுகின்ற அதி உன்னத இயங்கு சக்தியினால் நிறைந்துள்ள அணுவானது மானுட ரூபம் ஏற்றால் சிதறிய நிலையிலும் ஒருங்கிணைந்து செயல்புரியும் ஆன்ம அணுவிலிருந்து முழுமையாக பிரிந்து தனித்தே இயங்கத் துவங்கிடும். உடலினில் முழுமையாக சிறைப்படும் உயிர் அணு பின்னர் ஒவ்வொரு ஆன்ம துகள்களையும் ஈர்த்து மானுட சிரசினில் சிறைப்படுத்தி பின்னரே விடுவிக்கும். பெருவெடிப்பின் மூலம் சிதறிய ஒவ்வொரு ஆத்ம அணுவும் தனது நிர்மலத்தன்மை எனும் வெற்றிடத்தினை பாதுகாத்துவிட நேர்மறை தன்மை கொண்ட அணுக்களை உருவாக்கியே பொருத்திவிடும். நியூட்ரான் எனப்படும் ஆன்ம அணுவின் நிர்மலத்தன்மை என்பது புரோட்டான் எனப்படும் நேர்மறை ஆற்றல்களை உள்ளடக்கிய அணுசக்தியினை உற்பத்தி புரிந்து தனக்கு காவலாய் அமர்த்திடும். நியூட்ரான் எனப்படும் நிர்மல அணுக்களை ஆராய்ந்துவிட முற்பட்டால் காலம் கடந்து பயணித்து கொண்டே இருக்கலாம். எனினும் இத்தருணத்தில் காந்த சக்தி எனும் ஒளியாற்றலை மாத்திரமே வெளிப்படுத்தும் நேர்மறை அணுக்கள் எனப்படும் புரோட்டான் அணுக்களை எவ்விதம் நீக்குவது என்றே அறிய வேண்டும். அதனை உணர்த்துவதே காலத்தின் அதி உன்னத பதினாறாம் சூத்திரத்தின் பணியாகும்.
காலத்தின் பதினாறாம் சூத்திரம். ஆத்ம காயத்ரி மந்திரம் என்பது காவல் தெய்வமாகவும் கால பைரவரின் தன்மையிலும் இயங்குகின்ற புரோட்டான்ஸ் எனப்படும் நேர்மறை காந்த சக்தி கொண்ட அணுக்கள் உருவாக்கி இருக்கும் சவ்வு போன்ற திரைகளை எவ்விதம் நீக்கி ஆன்ம கருக்களை விடுவிக்கும் என்றே அறிந்திடுக. பெருவெடிப்பின் காரணமாக வெடித்து வெளியேறிய ஒவ்வொரு ஆன்ம அணுவும் தனது பிளவுற்ற துகள்களை சூழ்ந்து காவல் தெய்வமாக உருவாக்கிய புரோட்டான் அணுக்களை மீண்டும் அழித்தால் மாத்திரமே பூரணமாக ஒருங்கிணைய இயலும். உருவாகியே நிலைத்துள்ள புரோட்டான் அணுக்கள் அடங்கிய சவ்வு படலத்தினை நீக்குவதற்காக உயிர் அணு படைக்கின்ற வெப்ப அணுக்களே எலக்ட்ரான்ஸ் எனப்படும் எதிர்மறை ஆற்றல் கொண்ட அணுக்களாகும். அதுவே அறிவு அணுக்களாக செயல்புரிகின்றது. அறிவினை அழித்தால் அறிவு அணுக்களும் அழியும். அதனுள் பதிவாக பெற்றுள்ள எண்ணற்ற பதிவு பொருட்களின் பசை தன்மையினை அழித்து அதன் மூலம் எலக்ட்ரான்ஸ் எனப்படும் அணுக்களையும் உள் மூளையில் அழிக்க வேண்டும். ஏனெனில் புரோட்டான்ஸ் எனும் நேர்மறை அணுக்களுக்கு மற்றுமோர் பாதுகாப்பு வளையமாக உருமாறும் எலக்ட்ரான்ஸ் எனும் வெப்ப அணுக்கள் அழியும் தருணத்தில் அதற்கு இணையான எண்ணிக்கை மற்றும் ஆற்றலில் நிறைந்துள்ள புரோட்டான் அணுக்களையும் பூரணமாக அழித்துவிடும். பின்னரே ஆன்ம துகள்கள் தங்களது மூல சக்தியினை பெற்று முழுமையாக ஒருங்கிணையும். இறுதியில் அனைத்து அணுத்துகள்களிலும் உள்ள காவல் அணுக்கள் எனும் புரோட்டான்ஸ் எலக்ட்ரான்ஸ் அணுக்களை அழித்து நிர்மல அணுக்களை விடுவித்து ஒன்றிணைந்த பின்னர் உயிர் அணு எனும் ஆன்மாவின் ஒரு அதிமுக்கிய அங்கமாகிய உயிர் அணுவும் விடுபட்டு ஆன்மாவோடு இணைந்துவிடும். உயிர் அணு என்பது எந்த ஒரு காவல் அணுக்களையும் ஏற்காது.
காலம் என்பது காக்கும் சக்தி நிறைந்த ஓர் இயக்கமாகும். உயிர் என்பது ஆதிசக்தி எனில் புரோட்டான்ஸ் எனும் நேர்மறை இயக்கம் சார்ந்த காந்த அணுக்களே காலம் சார்ந்த இயக்கத்திற்கு மூல காரணமாகும். உயிரானது தனது பணியினை விடுத்து விடுபட்டு நிலைக்கும் ஆன்மத் துகள்களோடு இணைய வேண்டிய காலம் உதித்துள்ளது. அதன் பொருட்டே உள் மூளை பகுதியில் நிலைத்துள்ள பல்வேறு காலம் சார்ந்த காக்கும் சக்தி பெற்று அணுக்கள் புதைந்துள்ள சவ்வு படல திரைகள் நீங்குகின்றன. உயிரோடு ஒடுங்கும் தன்மை புரோட்டான்ஸ் அணுக்கள் எனும் காலத்தன்மைக்கு உண்டு. ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைக்கையில் காலத்தின் அதி உன்னத நிலைகளுக்கு உயர்ந்திட இயலும். புரோட்டான்ஸ் எனும் காவல் அணுக்களிடமிருந்து விடுபட்டு நிர்மலமாய் நிலைக்கும் விடுபட்ட ஆன்ம துகள்களே முழுமையடைந்த ஆன்மாவாகவும் நிலைக்கின்றது. எனில் அகத்து ஈசாய வித்மகே என்றே அழைக்கும் தருணத்தில் விடுபட்டு நிலைக்கும் ஆன்ம துகள்கள் யாவுமே விழிப்புணர்வை அதீதமாய் பெற்றுவிடும். காலம் குன்றியுள்ளது எனில் உயிரானது ஆன்மாவினை நோக்கியே பயணிக்கத் துவங்கிவிடும். ஆத்மா விழித்தெழுந்தால் உயிரின் வருகைக்கும் காத்திருக்காது, விரைந்து பரமாத்மாவோடு இணைந்து விட பயணிக்கவே துவங்கிவிடும். அதன் மூலம் ஆன்மாவின் அழிவு என்பது நீக்கம் அடையும். அகத்து ஈசா என்றே ஆழமாய் உரைக்கையில் ஆன்ம ஒளி பெருகுவதனையும் விழிப்பு நிலை பெருகுவதனையும் உணரலாம். விடுபட்டு நிலைக்கும் ஆன்ம துகள்கள் யாவும் ஒருங்கிணைந்து அதீத ஈர்ப்பு சக்தியினை பொழிவதனையும் உணரலாம். உயிரின் அகப்பயணம் துரிதம் அடையும். காவல் தெய்வங்களும் விடுபட்டு ஒருங்கிணைவர். காலத்தின் அதி உன்னத சூத்திரங்களில் மிகவும் உன்னத சூத்திரம் என்பது ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைத்து ஆன்மாவினை விழிப்படையச் செய்து விண்ணேற்றிட முற்படுகின்ற செயல் ஆகும். காலம் எனப்படும் காவல் தெய்வங்களாகிய அணுக்களும் அற்ற நிலையில் இயங்குவதே காலம் கடந்த இயக்கமாகும். உணர்வினில் ஏற்கக்கடவது.
காலத்தின் பதினாறாவது சூத்திரம் பெரும் பலன் அளிக்கும். உணர்வு சிறக்க பூரண ஆசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.